ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி கிராமத்து முறையில் அரைச்சி விட்ட மீன் குழம்பு தான் வந்து நம்ம செய்ய போகிறோம். இது வந்து நம்ம பிகினர்ஸ் கூட ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். அந்தளவுக்கு ஈஸியான ரெசிபி தான் இது. இப்போ வாங்க அது எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு 20 பல் பூண்டு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 3/4 டேபிள் ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், வெங்காயம் வந்து இப்போ நல்லா வதங்கிடுச்சு. 3 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். அந்தளவுக்கு வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா வந்து சேர்த்துக்கலாம். மசாலா சேர்க்கும் போது அடுப்பை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மீன் குழம்பு மசாலா எடுத்திருக்கேன். 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா அந்த சூட்லேயே வந்து நல்லா கலந்து விடுங்க. ஒரு நிமிஷம் வந்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. மசாலா எல்லாம் அந்த சூட்லேயே நல்லா வதங்கிரும். அவ்வளோதான். இந்த மசாலா நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். பாருங்கள், எவ்வளோ மை மாதிரி இருக்குது. இந்த அளவுக்கு வந்து நல்லா அரைச்சதுக்கப்புறம் இப்போ தாளித்து விட்டுக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி மண் சட்டியில் தான் வந்து செய்ய போகிறேன். மீன் குழம்பு அப்படின்னாவே மண் சட்டியில் செஞ்சால் அது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கடுகு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நான் 2 லெமன் சைஸ் புளியை வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் சேர்த்து கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க.
நான் இன்றைக்கி குழம்பு கொஞ்சம் கெட்டியாக தான் வைக்க போகிறேன். அதனால் நான் இந்தளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கெட்டியாக வேணாம் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதான், நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். அதுக்கப்புறம் நம்ம இதில் மீன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மேலே எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது. குழம்பு வந்து இந்த அளவுக்கு வந்து நான் வந்து வச்சுருக்கேன். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போ நம்ம மீன் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பாறை மீன் வந்து சேர்த்துருக்கேன். மீன் சேர்த்துட்டு உடனே வந்து நல்லா கலந்து விடக்கூடாது. ஒரு நிமிஷம் அப்படியே விடுங்க. நான் இன்றைக்கி மண் சட்டியில் செய்கிறதுனால இதில் 2 நிமிஷம் வந்து கொதிச்சா போதும். ஏன்னா அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கூட வந்து கொதிச்சுட்டே இருக்கும். அதுலேயே வந்து நல்லா மீன் வந்து நல்லா வெந்துடும். பாருங்கள், நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அப்பவுமே நல்லா கொதிச்சுட்டே இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக மல்லித்தழையை தூவி நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான கிராமத்து முறையில் மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.